எல்லோருக்கும் வணக்கம். இறைவனுக்கு ஆச்சாரத்தை விட எது முக்கியம்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஸ்ரீ ராகவேந்திரர் ஆன்மீக பயணம் மேற்கொண்டிருந்தார். ஒரு முறை மாலவி என்ற ஊரில் உள்ள கோவிலில் தங்கியிருந்தார். அந்த கோவிலில் உள்ள மூல ராமருக்கான பூஜைகளை முடித்துவிட்டு ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அவருடைய ஓய்வு நேரத்தில் நூல் எழுதும் பழக்கம் இருந்தது. அந்த பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அந்த ஊரை சேர்ந்த ஒரு வாலிபன் வந்தான். கோயிலுக்கு வெளியே நின்றபடி ராகவேந்திரரையும் அவரது பணிகளையும் கவனித்தபடி நின்றிருந்தான். அதை பார்த்தார் ஸ்ரீ ராகவேந்திரர். அந்த வாலிபனை உள்ளே வரும்படி கூறினார். அந்த வாலிபன் சொன்னான், நான் தாழ்ந்த குடியை சேர்ந்தவன், ஆகையால் எனக்கு கோவிலுக்குள் நுழைய அனுமதி கிடையாது என்று கூறினான். அதற்கு ஸ்ரீ ராகவேந்திரர், பகவானால் படைக்கப்பட்ட உயிர்களில் உயர்வு தாழ்வு என்பதே கிடையாது. நம்மை படைத்த கடவுளின் சந்நிதிக்கு வருவதற்கு எவரது அனுமதியும் நமக்கு தேவையே கிடையாது. ஆகவே நீ தாராளமாக கோவிலுக்குள் வரலாம் என்று கூறினார். இதையடுத்து கோவிலுக்குள் வந்தான் அந்த வாலிபன். தன் காலில் விழுந்து தொழுத அந்த வாலிபனை தூக்கி நிறுத்தி தழுவிக்கொண்டார். பிறகு சொன்னார், நான் இங்கு இருக்கும் காலம் வரை மூலராமருக்கு நடத்தப்படும் பூஜைக்கு உன்னால் முடிந்த பொருட்களை ஏதாவது கொண்டு வா என்று கூறினார். அதற்கு அந்த வாலிபன், ஏழையான நம்மால் என்ன தர முடியும் என்று யோசித்து கொண்டே தன்னுடைய வீட்டிற்கு சென்றான். தன் வீட்டில் சிறிதளவு இருந்த கடுகை கொண்டு போய் ஸ்ரீ ராகவேந்திரரிடம் கொடுத்தான். அதை பெற்றுக்கொண்ட ராகவேந்திரர் தன் சீடர்களை அழைத்து அன்றைய உணவில் இந்த கடுகை சேர்க்கும்படி கூறினார். கடுகை பார்த்த சீடர்கள் தயக்கம் காட்டினார்கள். ஏனென்றால் விரத மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வந்த அந்த மாதத்தில் உணவில் கடுகை சேர்க்கக்கூடாது என்று ஆச்சார விதி இருந்தது. அந்த தயக்கத்தை ஸ்ரீ ராகவேந்திரரிடம் தெரிவித்தார்கள். ஆனால் ராகவேந்திரர் கூறினார், உண்மையான பக்தியுடன் சமர்ப்பிக்கப்படும் எந்த பொருளையும் இறைவன் மறுப்பதே இல்லை என்று கூறினார். அதன் பின்னர் சீடர்கள் சமையலில் கடுகை சேர்த்தார்கள். அதே நாளில் ஸ்ரீ ராகவேந்திரரை பார்ப்பதற்காக புலவர் ஒருவர் வந்தார். அந்த புலவரை வரவேற்று அவரது புலமையை பாராட்டினார் ஸ்ரீ ராகவேந்திரர். பின்பு தன்னுடன் உணவருந்தும்படி கேட்டுக்கொண்டார். அந்த புலவரும் உணவருந்த அமர்ந்தார். அப்போது பரிமாறப்பட்ட உணவில் கடுகு சேர்க்கப்பட்டிருப்பதைக் கண்டு முகத்தை சுளித்தார். ஆஷாட மாதமான விரத காலத்தில் கடுகை உணவில் சேர்ப்பது ஆச்சாரத்திற்கு எதிரானது என்று நினைத்தார். அதனை ஸ்ரீ ராகவேந்திரரிடம் கூறி குறைப்பட்டு கொண்டார். அப்போது ஸ்ரீ ராகவேந்திரர், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு கடுகு சேர்க்காத உணவை தர சொல்கிறேன் என்று கூறினார். புலவருக்கு வேறு உணவை அளிக்க செய்தார் ஸ்ரீ ராகவேந்திரர்.
ஆனால் ராகவேந்திரர் கடுகு சேர்க்கப்பட்ட உணவையே சாப்பிட்டார். இது புலவருக்கு பெரும் வருத்தத்தை உண்டாக்கியது. உணவு உபச்சரிப்பு முடிந்ததும் புலவர் ஊருக்கு கிளம்பினார். அவருக்கு மந்திர அக்ஷதையை கொடுத்து அனுப்பினார் ஸ்ரீ ராகவேந்திரர். புலவர் வீட்டிற்கு சென்றதும் அதை திறந்து பார்த்தார். அதிர்ச்சியில் உறைந்து போனார். ஏனென்றால் ஸ்ரீ ராகவேந்திரர் கொடுக்கும்போது பொன்னிறத்தில் ஜொலித்து கொண்டிருந்த அக்ஷதையானது கருமையாக மாறியிருந்தது. அடுத்த கணமே புலவர் புறப்பட்டு வந்து ஸ்ரீ ராகவேந்திரரை தேடி அவரது காலில் விழுந்து கதறி அழுதார். பின்பு ஸ்ரீ ராகவேந்திரர் சொன்னார், இறைவனுக்கு படைக்கப்பட்ட உணவை நீ மன வெறுப்புடன் உண்ண மறுத்துவிட்டாய். அதனால் ஏற்பட்ட விளைவுதான் இது. கடவுள் மீது வைக்கும் நம்பிக்கை முழுமையானதாக இருக்க வேண்டும், அரை குறையாக இருக்கக்கூடாது. மேலும் இறைவனுக்கு ஆச்சாரத்தை விட பக்தனின் அளவு கடந்த பக்தியே பிரதானம் என்றார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? கடவுள் தூய்மையான பக்தியை மட்டுமே விரும்புவார். அதனால் நாமும் தினம்தோறும் தூய்மையான பக்தி செலுத்தி அவரை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.